நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். Operation butterfly, operation Vijay, operation surgical strike, operation Ellalan, இப்படிலாம் நம்ம பல ஆப்ரேஷன் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். தீவிரவாத தாக்குதலுக்கு இப்படி ஒரு பேர் வைப்பாங்க. இப்போ ஒரு ஆப்ரேஷனை திமுக கையில் எடுத்திருக்கிறது. கையில் எடுத்துக்க ஆப்ரேஷனுக்கு பேர் ஆப்ரேஷன் சீமான். இந்த ஆப்ரேஷனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை உடைச்சி நாம் தமிழர் கட்சியை முக்கிய பொறுப்பாளர்களை திமுகவின் பக்கம் கொண்டு வருவது. இந்த ஆப்ரேஷன் யார் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி, சொல்லப்போனால் நீக்கப்பட்டு விலகி திமுகவில் இணைந்து மானம் கெட்டு மாணவரணி தலைவராக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி கையில் அந்த ஆப்ரேஷன் ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லலை, தமிழ்நாட்டுடைய முதன்மையான செய்தி ஊடகமாக இருக்கக்கூடிய விகடன் சொல்லியிருக்கிறது. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு படிச்சுட்டு இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இதுக்கு பின்னணி என்ன, இது உண்மையிலே நாம் தமிழர் கட்சியை உடைக்க திட்டமிட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சகட்டு மேனிக்கு திமுக மற்றும் அதன் தலைவர்கள் மீதான விமர்சனத்தை முன்வைப்பவர் தான் சீமான். அவருக்கு நேரடியாக பதில் கொடுத்தால் அதுவே அவரை வளர்த்து விடுவது போல ஆகிவிடும் என்பதால் திமுக தலைமை அவரை கண்டுகொள்வதில்லை. ஆனால் சீமான் கட்சியினர் கட்டமைக்கும் திராவிட எதிர்ப்பு அரசியலை உடைக்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு உருவாக்கிறது. இதனால் நாத்தாக்காவின் முக்கிய புள்ளிகளை திமுக பக்கம் ஈர்க்கும் முயற்சிகளை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதற்கான அசைன்மெண்ட் திமுக மாணவரணி நிர்வாகி மானம் கட்ட ஒருவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு புறம் அதிருப்தி நாதக வளையத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தலைமையின் கீழ் ஒருங்கிணைக்கும் பிளான் பியையும் திமுகவை மறைமுகமாக செயல்படுத்துகிறது. நாத்தாக்காவிலிருந்து வெளியேறியவர்களை ஒருங்கிணைத்து மதுரை வெற்றிக்குமரன் உருவாக்கிய தமிழர் ஒருங்கிணைப்பு புழு சி குழு வரும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி போட்டியாக நடத்தும் மாவீரர் நாள் கூட்டத்தில் வேல்முருகன் பங்கேற்கிறார். அதே நிகழ்வில் அந்த குழுவை சி அந்த குழுவை வேல்முருகன் தலைமையிலான தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைக்கும் திட்டமிட்டிருக்கார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஜூனியர் விகடனில் வந்த விகடனில் வந்த இந்த ஆர்டிகல் சொல்கிறது. இந்த ஆர்டிகளுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம விசாரித்து பார்க்கும்போது, திமுகவுடைய மாணவரணி தலைவராக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அவர்களுடைய தலைமையில் ஒரு அணி செயல்பட்டு, அந்த அணி நாம் தமிழர் கட்சியில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய, நாம் தமிழர் கட்சியில் சீட்டு தரல, நாம் தமிழர் கட்சி தலைவர் எனக்கு வந்து என்கிட்ட பேசலை, நாம் தமிழர் கட்சி தலைவர் ஃபோன் எடுக்க முடியல, நாம் தமிழர் கட்சி என்ன மதிக்கலை அப்படின்னு பல காரணங்களை சொல்லக்கூடிய நபர்களை அவர் பக்கம் இழுத்து அதை திமுக இணைப்பது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே ஒரு போட்டி நாம் தமிழர் போல உருவாக்கி கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க, கட்சியிலேருந்து விரட்டப்பட்டவங்க, ஒதுக்கப்பட்டவங்க பல பல ஆண்டுகள் இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இவங்கள ஒரு டீமாக வச்சு தமிழர் ஒருங்கிணைப்பு குழு வச்சு குழு அப்படின்னு சொல்லி பேர் வச்சு அதை திருப்பி தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு இணைச்சி திருப்பி திமுக பக்கம் கூட்டு வர்றது அப்படின்னு ரெண்டு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் இதில் சொல்ல வந்திருக்கிற செய்தி. இந்த செய்திக்கு பின்னணியில் நம்ம விசாரித்து பார்க்கும்போது ஐம்பது கோடி ரூபாய் ராஜீவ்காந்திக்கு திமுக இதுக்காக கொடுத்திருக்கிறது. இந்த ஐம்பது கோடி ரூபாயை வச்சு யார் யாருக்கு எவ்வளோ பணம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பணத்தை கொடுத்து வாங்குங்க. சில பேருக்கு கடன் இருக்கும், அந்த கடனை அடைங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமானை கடுமையாக விமர்சனம் பண்ணணும், அவரை எவ்வளவு முடியுமோ இழிவுபடுத்தணும், அவரை அவமானப்படுத்தணும். தினம் தினம் ஒரே நாளில் மொத்தமாக விலகுனா அது ஒரு செய்தியாக மாறிடும். தினம் ஒருத்தர் விலக வைக்கணும், தினம் ஒரு செய்தி மாறணும். ஒரு நாள் சேலம் மாவட்ட செயலர், ஒரு நாள் சேலம் மாவட்ட தலைவர், சில ஒரு நாள் ஒரு ஒன்றிய செயலர், அப்படி ஒவ்வொரு நாளும் இதாக மாற்றணும். இதுக்கு மீடியாக்களுக்கு இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தர் விலகினாரு அப்படின்னா அது ஒரு பெரிய செய்தி இல்லை. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்து பது இருபது காலகட்டத்தில் எத்தனையோ பேர் விலகியிருக்காங்க, எத்தனையோ பேர் சேர்ந்துருக்காங்க. இன்னைக்கு என்னையே விலகுனாங்க, அதெல்லாம் டிப் மீ மீடியாவில் பெருசாக வந்தது கிடையாது. நாம் தமிழர் கட்சி மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள்லாம் நீக்கப்பட்டிருக்காங்க, அதெல்லாம் பெரிய செய்தியாக வந்தது கிடையாது. ஆனால் இப்போது ஒரு சின்ன ஒன்றிய செயலர் விலகினார், யாருன்னே தெரியாது. அப்போ தான் அவரை முத முதலாக ஓ இவர் விலகினார், இவர் ஒன்றிய செயலரா அப்படின்னு தெரியும். ஆனால் அது செய்தியாக வருது அப்படின்னா அந்த மீடியாக்களுக்கான பணம். இதை வச்சு டிபேட் நடத்துவது, இதை செய்தியாக மாற்றுவது. சரிந்து வரும் நாம் தமிழர் கட்சி, கலக்கத்தில் சீமான், நாத்தாக்காவில் என்ன நடக்கிறது, குழப்பத்தில் சீமான், சீமானால் சரியும் கோட்டை, சீமானால் சரியும் நாம் தமிழர் அப்படின்னு ஒரு தலைப்புகளை போட்டு வீடியோக்களை போடுவதற்கு அதுக்கு ஒரு காசு. அது இல்லாமல் நாம் தமிழர் கட்சி குறித்தும் நாம் தமிழர் கட்சி சரிஞ்சுக்கிட்டு இருக்கு, மாவட்ட செயலர் விலகிட்டு இருக்காங்க, கட்சிக்குள்ள குழப்பம், காளியம்மா போக போறாங்க, சாட்டை திருமணம் போக போறாரு, இடும்பாவனம் கார்த்தி போக போறாரு, இவங்க எங்கே போக போறாங்கன்னு சொல்லி இது குறித்து பேசுவதற்கு யூடியூபர்ஸ்களுக்கு, திராவிட ஆதரவு யூடியூபர்ஸுக்கு மாதம் ரெண்டு கோடி ரூபாய். இந்த ஒட்டுமொத்தமான அசைன்மெண்ட்டையும் யார் இயக்குறாங்க அப்படின்னு பார்த்தா பெண் அப்படிங்கிற சபரீசனுடைய ஒரு டீம். பிரசாந்த் கிஷோர் வந்து தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகக்கு பொலிட்டிக்கல் அட்வைசராக வராரு. அந்த ஐபேக் டீம் ஒர்க் பண்ணுது. ஐபேக் கூடயே சபரீசனும் ஒர்க் பண்ணுறாரு. ஐபேக்கும் சபரீசனும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. அங்கிருந்து தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு, தொழில் நேர்த்திகளை கற்றுக்கொண்டு இவர் என்ன பண்ணுறாரு, அங்கிருந்து இந்த கவுண்டமணி கடையில் இளநியை கட்டி செந்தில் கடையை போட்ட மாதிரி ஐபேக்லேருந்து ஒரு இளநியை கட்டி இவர் பெண் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பெண் தான் ஒட்டுமொத்தமான திராவிட ஆதரவு யூடியூப் சேனலை இந்த ராஜீவ்காந்தி போன்றவர்களை மொத்தமாக இயக்குகிறது. அவங்களுக்கு மாதம் ரெண்டு கோடி ரூபான்னா நேரடியாக கிடையாது, அவங்களுக்கு விளம்பரங்கள், தமிழ்நாடு அரசனுடைய விளம்பரங்கள் போடணும், அதுக்கு ஒரு பணம். அது இல்லாமல் தி சீமான் குறித்து பேசணும், அதுக்கு ஒரு பணம். இதனுடைய தொடர்ச்சியாக தான் என்னுடைய கைதுமே நடந்துக்கிறது. என்னை கைது பண்ணி என்னுடைய அலைபேசியை திட்டமிட்டு பறித்து அலைபேசிகளை எப்படியும் நிச்சயம் வந்து ஏதாவது கட்சி சார்ந்த செய்திகள் இருக்கும், தனிப்பட்ட உரையாடல்கள் இருக்கும், அதே போல் வந்து ஏதாவது சாட்டை திருமண பர்சனல் விஷயங்கள்லாம் கிடைக்கும். இதெல்லாம் எடுத்து வச்சு கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, கட்சியை வந்து ஒரு குழப்பத்துக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி அதை வெட்டி ஒட்டி பட்டி டிங்கிரி பார்த்து அதில் ஏஐ தொழில்நுட்பம் எல்லா தொழில்நுட்பத்தையும் போட்டு எவ்வளோ பண்ண முடியுமோ கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆடியோக்களை இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் நூற்றம்பது ஆடியோக்கள் இருக்குது, சீமானுடைய வீடியோ இருக்குது அப்படின்னு த்ரெட்டன் பண்ணி அதன் மூலமாக கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை கொண்டு வருவதும் இந்த பெண் அப்படிங்கிற இந்த டீமோட வேலை. அதனுடைய தொடர்ச்சி தான் ராஜீவ்காந்தி தலைமையில் இப்போ திமுக போய் இணைஞ்சாங்க. மொத்தம் ஒரு நாலஞ்சு பேர் போயிருக்காங்க, நூறு பேர் இணைந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. இதை பேசுபொருள் பொருளாக மாற்றுறது. இப்போ இன்னொரு பக்கம் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அப்படி குழு அப்படின்னு சொல்லி ஒரு அணியை உருவாக்கி இவங்கெல்லாம் பல்வேறு காரணங்களுக்காக நாம் தமிழர் கட்சி நீக்கப்பட்டவங்க, இல்லை நீங்கினவங்க, இல்லை விலகினவங்க, வெளியேறினவங்க, இல்லை அதிருப்தியில் இருக்கவங்க, ஏதோ ஒரு காரணங்கள்ல இவங்க எல்லாரும் சேர்ந்து எங்கே வராங்க? வா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைமையில் ஒருங்கிணைந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இவ்வளவு பேர் என்கிட்ட இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி திமுக கிட்ட வாங்கிட்டு அதை ராஜீவ்காந்திக்கு அந்த பேமெண்ட் போய் ராஜீவ்காந்தி இவங்களுக்கு கொஞ்சம் சில்லறையை மட்டும் போடுவான். அவன் நூறுரூவா கிடைச்சா கூட ஒரு ரூபா டீ சொந்தக்காரங்க டீமே கொடுக்க மாட்டான், எச்சிக்கிற காக்காய் விரட்ட மாட்டான். அவன் அந்த ஐம்பது கோடி ஆட்டையை போட்டுட்டு இவங்களுக்கு சொற்ப தொகையை நாய்க்கு பிஸ்கட் போடுற மாதிரி இவங்களுக்கு பிஸ்கட்டை போட்டுட்டு இவங்க இன உணர்வு, மான உணர்வு, தலைவர் பிரபாகரன், தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிய ஒரு கூட்டம். அப்படித்தான் இனிமேல் நாங்கள் பேச போகிறோம், தமிழராக நாங்கள் இணைய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்தி தலைமையில் இவங்க ஒருங்கிணைவார்கள் என்றால் இவர்களிடத்தில் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இருக்கிறது. இதை பற்றி பேசவே கூடாதுன்னு கடந்து போனோம். ஆனால் ராஜீவ்காந்தியை திமுக இயக்கி ராஜீவ்காந்தி இவங்களை இயக்குவார்கள் என்றால் இவர்கள் என்ன பண்ணுவாங்க? நாங்கள் ஒரு சீட்டு எங்களுக்கு கொடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இன உணர்வு, மொழி உணர்வு, தலைவர் பிரபாகரன், தமிழ் தேசியம், தமிழராக இணைவோம், தமிழா இணைவோம் என்றெல்லாம் பேசி திமுக கிட்ட ஒரு சீட்டு வாங்க இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்களையும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருப்பவர்களையும் மண்டையை கழுவி ஒரு டீம் கூட்டு போய்கிட்டு இருக்கு. இங்க போறவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வந்து எங்ககிட்ட பேசல, சீமானந்த வந்து எங்களை மரியாதை நடத்தலை, கட்சிக்குள்ள குழப்பம் இருக்கு, கட்சியில வந்து எங்களுக்கு பொறுப்பு வழங்கலை, கட்சியில வந்து எங்களுக்கு சீட்டு கிடைக்கல, அப்படி பல்வேறு காரணங்களை சொல்றாங்க. இந்த ஐம்பது கோடி ரூபாயை இவங்களுக்கு செலவு பண்ணி நாம் தமிழர் கட்சியை தூய்மைப்படுத்தி இருக்கிறது திமுக. ஐம்பது கோடி கொடுத்து, ஐம்பது கோடி இல்லை, சீமானன் நூறு கோடி செலவு பண்ணா கூட இப்படி தூய்மைப்படுத்த முடியாது. ஐம்பது கோடி கொடுத்து யார் யாரெல்லாம் இந்த கட்சிக்கு அன்ஃபிட்டு, என்னுடைய மொழி, என்னுடைய இனம், என்னுடைய மக்கள் அப்படின்னு நிற்கிறவன் தான் நாம் தமிழர் இருப்பான். எனக்கு பதவி வேண்டாம், எனக்கு பணமும் வேண்டாம், எனக்கு பொறுப்பு வேண்டாம், எனக்கு சீட்டு வேண்டாம், நான் இந்த இனத்திற்காக மொழிக்காக நிற்கிறேன். அரிட்டாப்பட்டியில் வந்து ஆய்வு நிகழ்த்தி டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க இருக்கிற அந்த கும்பலுக்கு எதிராக நான் போராட விரும்புகிறேன். பரந்தூர் விமானத்துக்கு நான் எதிராக போராட விரும்புகிறேன். கச்சத்தீவில் மீட்டெடுத்து மீனவருடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற விரும்புகிறேன். என் ம என் நிலம், என் வளத்தை காப்பாற்ற நான் நிற்கிறேன் அப்படின்னு நிற்கிறதா நாம் தமிழர் இருப்பான். எனக்கு பொறுப்பு வேணும் அப்படின்னு நிற்கக்கூடிய இந்த என்ன சொல்றது டஸ்ட் இருக்கு இல்லையா, கழிவுகள், இந்த கழிவுகளை எப்படி அப்புறப்படுத்துவது, இதை எப்படி வந்து சுத்தப்படுத்துவது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களே குழம்பி போயிருந்தார். அவருக்கு அழகான ஒரு ப்ராஜெக்டை போட்டு கொடுத்து அதுக்கு ஐம்பது கோடி ரூபாய் ராஜீவ்காந்திட்ட கொடுத்து நாம் தமிழர் கட்சியை அழகாக மாற்றி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திமுக மாதிரி நாம் தமிழர் கட்சியை வளர்த்து விடுறதுலையும் திமுக மாதிரி நாம் தமிழர் கட்சியை சரி பண்றதுலையும் உலகத்தில் ஒரு கட்சி இருக்காது. உண்மையிலே அண்ணன் சீமான் அவர்கள் இந்த விஷயத்துல திமுகவுக்கு நன்றி கடன் பட்டிருக்காரு. வெளியேறியவர்கள் சிலர் வந்து தமிழ் தேசியம் தான், தமிழ் தேசிய ஒருங்கிணைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு, தமிழ் தேசியம் எது தமிழ் தேசியம்? கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி என்று நாலு தலைமுறையாக சொம்படிக்கிற அந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றுக்கிற ராஜீவ்காந்தியை தலைமையேற்று போறது, அவருடைய யோசனையை கேட்டு போறதுக்கு பேரு தமிழ் தேசியமா? இல்ல திமுக ஒருங்கிணைக்கிற இப்போ புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் திருச்சியில் மைய பகுதியில் ஒரு ஒரு கூட்டத்தை போடுறாங்க. அந்த கூட்டத்திற்கு காவல்துறை அனுமதி முழுமையாக கொடுக்குது. இது வரைக்கும் திருச்சியில் நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல அனுமதி கேட்ட போதெல்லாம் மறுத்த, மாவீரர் நாளுக்கும் தலைவர் பிறந்த நாளுக்கும் மே பதினெட்டுக்கும் அந்த இடத்துக்கு பல முறை அனுமதி கேட்ட போது மறுத்த காவல்துறை இந்த முறை கொடுக்குதுன்னா எப்படி கொடுக்குது? எந்த பின்னணியில் கொடுக்குது? ஏன்னா திமுகவே நேரடியாக கூட்டத்தை நடத்தும் போது கொடுத்தானே ஆகணும். எப்படி திமுக மாவீரர் நாளை கொண்டாடாது, ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியை வந்து விமர்சனம் செய்வதற்கு, நாம் தமிழர் கட்சியை வந்து பேசுவதற்கு, அண்ணன் சீமானவர்களை வந்து ஏளனம் செய்வதற்கு திமுக என்ன வேணாலும் செய்யும்ல. அப்படித்தான் இந்த பெண்ணு ராஜீவ்காந்திலாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை உருவா உருவாக்குறாங்க. இது மாவீரருக்கு செய்கிற துரோகம். மாவீரர்கள் இதனால மாவீரர் ஆனாங்க. திமுக செய்த துரோகம், உயிரோடு இருந்தவர்களை ரத் கொத்து குண்டுகளை போட்டு, கிபீர் குண்டுகளை போட்டு அழித்து ஒழிப்பதற்கு காங்கிரசுக்கு துணை நின்ற திமுக, அந்த திமுக ஆதரவு நிலையில அந்த திமுகவிடம் பணம் வாங்கி கொண்டு அந்த ராஜீவ்காந்தி முன்னெடுக்கிற, ராஜீவ்காந்தி தலைமையில இயங்கக்கூடிய நீங்கள் பேசுவது எப்படி தமிழ் தேசியமா இருக்க முடியும்? இது மாவீரர்களுக்கு செய்கிற துரோகம் இல்லையா? ராஜீவ்காந்தியுடைய முதுகுக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு தலைவர் பிரபாகரன் என்ற வார்த்தையை எப்படி உச்சரிக்க முடியுது? ராஜீவ்காந்தி தானே இயக்குறாரு வெளிப்படைத்தன்மையோடு. ராஜீவ்காந்தி இயக்க இயக்குவார் என்றால் ராஜீவ்காந்தி பின்னாடி போய் நின்றுக்கிட்டு தலைவர் பிரபாகரன், எங்கள் தலைவர் பிரபாகரன் எப்படி இயக்க சொல்றீங்க? இதுக்கு கலைஞர் கருணாநிதினு சொல்லிட்டு போயிடலாமே. இதுல திமுக பரம்பரை பரம்பரையா இருக்காங்க, அவர்கள் ரொம்ப உயர்ந்தவர்கள். கலைஞர் எங்கள் தலைவர் என்ற கோட்பாட்டிலிருந்து மாறாம அப்படியே திமுகவாக நிற்கிறாங்க பாருங்க, அவங்க உண்மையிலே வணங்கத்தக்கவர்கள். இப்படி தலைவர் பிரபாகரன் என்று வாயில சொல்லிட்டு இப்போ கலைஞர் கருணாநிதியை தலைமையை ஏற்றுக்கொண்ட ராஜீவ்காந்தியோடு கைகோர்த்து நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணும், சீமானை வீழ்த்தணும் நிற்கிற உங்களுக்கு பெயர் என்ன? உங்களுக்கு பெயர் என்ன?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச. உங்களுக்கெல்லாம் பத்து பைசா பிரயோஜனம் கிடையாதுடா.
எவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும். எப்படி போனாலும் பரவாயில்ல, சீமானை வீழ்த்தணும். எப்படி போனாலும் பரவாயில்ல, நாம் தமிழ் கட்சியில குழப்பத்தை ஏற்படுத்தணும். அதுக்கு நாங்கள் திமுக கூட சேருவோம், அதிமுக கூட சேருவோம், பிஜேபி கூட சேருவோம், விஜய் கூட சேருவோம், என்ன பண்ணுவோம். சீமானை டிஸ்டர்ப் பண்ணணும், சீமானோட மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும், நாம் தமிழ் கட்சியில குழப்பத்தை ஏற்படுத்தணும், சீமானுக்கு நாங்கள் யாருன்னு நிரூபிச்சு காட்டணும். எங்களை அப்படி தூக்கி வீசிட்டார்ல, நாங்கள் யாருன்னு சீமானுக்கு நிரூபிக்கிறோம். பர்சனல் வெஞ்சன்ஸை தவிர வேற ஒன்றும் இல்லை. வேற ஏதாவது நோக்கம் இருக்கிறதா?
இது இந்த நோக்கம், இதுதான் எங்கள் இலக்கு ஏதாவது இருக்கிறதா? இல்லை இதை இதை நோக்கி நாங்கள் போக போகிறோம், இதை நோக்கி நாங்கள் பாய போகிறோம் அப்படின்னு ஒரு நோக்கம் இருக்கிறதா? ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை, ஒரு சித்தாந்தம், ஒரு தத்துவம், ஒரு இலக்கு எதுவும் இல்லை. சீமானை டிஸ்டர்ப் பண்ணணும், நாம் தமிழ் கட்சியை டிஸ்டர்ப் பண்ணணும். இதுக்கு திமுக எப்படான்னு காத்து கொண்டிருந்தது. அதுக்கு ஒரு வாய்ப்பாக இவங்க போயிருக்காங்க. போனவர்கள் யார் என்பது திமுகவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தெரிய வரும். திமுகவுக்கு கூட்டு போனவங்க யாருங்கிறதும் இன்னும் கொஞ்ச நாள் தெரிய வரும். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதும் கொஞ்ச நாள் தெரிய வரும். காலம் ஒவ்வொருத்தரையும் அடையாளப்படுத்தும். சரிய விஷயங்களை வந்து நம்ம பேசக்கூடாது, தவிர்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இது போன்ற செயல்களை செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அதற்கான வினையை கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. சுயநலம் அப்படின்னு ஒன்று வரும்போது அங்கே அறிவு வேலை செய்யாது. சுயநலம் அப்படின்னு வரும்போது அங்கே வந்து கொள்கை செத்து போயிடும். தன்னலம் அப்படின்னு வரும்போது அங்கே வந்து தத்துவம் செத்து போயிடும். நாம அப்படின்னு தன்னை பற்றி நினைக்க ஆரம்பிச்சிட்டா நாம தான் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துலயே அங்கே எந்த விதமான இலக்கும் இல்லாமல் போயிடும். அப்படித்தான் இன்னைக்கு யார் யாரெல்லாம் இதில் ஒருங்கிணைச்சிருக்கா அப்படிங்கிற பட்டியலை பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப சில சில பேர் நமக்கு பெரிய மதிய மரியாதை இருந்ததில்ல. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக பெரிய வேலையை இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்தான் சீமானுக்கு எதிராக அவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்காங்க. அப்போ எவ்வளோ வன்மம் இருக்கும். என்ன வன்மம்? சாதாரண ஒரு இயக்குனராக இருந்த ஒருத்தர், திரைத்துறையிலிருந்து ஒருத்தர் இவ்வளோ பெரிய தலைவராக மாறிட்டார். இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலை தவிர்க்க முடியாத தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் மாறிவிட்டார் என்பதை தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது காலகட்டத்தில் நாம் தமிழ் கட்சி அதிகபட்சம் நாலு பர்சன்ட் மேலே தாண்டாதுங்க அப்படிங்கும்போது எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழ் கட்சி. இதை விட்டா இனி ரெட்டை மடங்கு மூணு மடங்கு ஏறி நாம் தமிழ் கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழ் கட்சி இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற நிலைமை இருபத்தாறுல உருவாகும். அதன் தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சி அதிகாரத்தை நோக்கி போகும் என்பது இன்னைக்கு இருக்கிற எல்லோருக்கும் தெரியும். திமுகவுடைய தலைமைக்கு தெரியாதா சீமான் எவ்வளவு பெரிய த்ரெட்டாக உதயநிதிக்கு இருப்பாரு, திமுக மிகப்பெரிய சவாலா சீமான் தான் இருப்பார் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். சீமானுடைய வளர்ச்சி ஒரு ஆர்கானிக் குரோத்து. சாதாரணமாக அவர் வந்து யாரும் பூஸ்ட் பண்ணலை, யாரும் பின்னணியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை, யாரும் வந்து அவருக்கு பேக்கப்பா இல்லை, யாரும் அவருக்கு அட்வைசராகவும் இல்லை, அவராக ஏறி வராரு. அது ஒரு பெரிய உளைச்சலை கொடுக்குது. எப்படி இது நடக்குது சாத்தியம்? எப்படி ஒவ்வொரு ஊர்லையும் கூட்டம் கூடுது? எப்படி ஏங்குறாங்க நாம் தமிழர் கட்சி? எப்ப அதை என்ன செய்யறது? அப்போ நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கை டிஸ்டர்ப் பண்ணு. அதனால தான் ஆடியோக்குள்ள போட்டு ஐடி விங்கை சார்ந்த ஆட்களுடைய ஆடியோக்குள்ள அப்படி வந்துச்சு. சாதாரணமாக எல்லோரும் பேசுவாங்க. அதெல்லாம் கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்டவங்க, வெளியேறியவங்க, எல்லோருக்கும் எல்லோருமே ஒரு குரல் பதிவுகள் போட்டிருக்காங்க. இதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு வச்சு அந்த நேரத்தில் பார்த்து பார்த்து விட்டு அதன் மூலமாக டிஸ்டர்ப் பண்ணணும். ஐடி விங்கை சார்ந்த நபர்கள் தொடர்ச்சியாக குறிப்பிட்டார். குறிப்பாக சுனந்தா அவர்கள், அதாவது சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு வேலையை திமுக பண்ணியிருக்கு.
எந்திரனை ஒழிப்பதற்கு ஒரு ரெட் சிப் பொருத்தப்பட்ட ரோபோ கண்டுபிடிக்கப்பட்டது போல தவறான எண்ணங்கள் உள்ளவங்க, கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்டவங்க, வெளியேற்ற நினைச்சவங்க, எப்படி இவங்களை வெளியேற்றலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க, இவங்கெல்லாம் உருவாக்கி முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்களித்த ஒரு பெரும் படை. இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்னால அது முப்பத்தாறு லட்சம், சட்டமன்ற தேர்தலில் அது பல லட்சக்கணக்கான வாக்காக மாறப்போகிறது. நாம் தமிழ் கட்சியுடைய படை என்பது ஒவ்வொரு கிளையிலையும் உருவாயிருச்சு. ஒவ்வொரு கிளை இருக்கு இல்லையா, சின்ன கிராமத்தில், குட்டி குட்டி கிராமத்தில் அங்கே நாம் தமிழ் கட்சியுடைய கிளை உருவாயிருச்சு. எத்தனை எதிரி பாருங்க. சொல்லுவாங்க நாற்புறமும் எதிரிகள் நடுவிலே நம் தமிழ் தாய் அப்படிங்கிற மாதிரி. ஒரு அலெக்சாண்டர் நினைக்கிறேன், அவர் வந்து எதிரி படை வந்து அவரை சூழ்ந்திருக்கு. அப்போ வந்து அவருடைய தளபதி ஓடி வந்து, ஐயா எதிரி படை வந்து வந்துருச்சு மன்னா அப்படின்னு எந்த பக்கம் வருது? தெற்கு பக்கம் வருது, சரி விடுங்க. திருப்பி இன்னொரு தளபதி ஓடி போய் வடக்கு பக்கமும் வந்துருச்சு எதிரி படை அப்படின்னோடனே, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு. திருப்பி இன்னொருத்தர் ஓடி போய் கையை கிழக்கு பக்கமாக எதிரி வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு. இப்போ வந்து மேற்கு பக்கமும் வந்திருக்காங்க எதிரிகள் அப்படின்னு நாற்கு பக்கம் நாலு பக்கம் வந்துட்டாங்களா, வந்துட்டாங்க, இப்போ போகலாம், இப்போ எல்லா பக்கமும் வந்துட்டால எந்த பக்கம் வேணாலும் இறங்கி நம்ம அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அலெக்சாண்டர் சொன்னதாக ஒரு தகவல் உண்டு. அப்படி நாம் தமிழ் கட்சிக்கு நாலா பக்கம் எதிரி. எப்படியாவது நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தணும்னு சொல்லி சாதிய இயக்கங்கள், மதவாதிகள், திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், அது இல்லாமல் நாம் தமிழ் கட்சிக்குள்ளே இருந்து அண்ணன் சீமானை எப்படியாவது வீழ்த்தணும், என்கிட்ட பேசலை, என்னைய மதிக்கலை, அதுக்காக சீமானை வீழ்த்தணும்னு சொல்லி ஒரு கூட்டம். எல்லாரும் சேர்ந்து நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தலை, நாம் தமிழ் கட்சியை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியாமலே. இந்த ஐம்பது கோடியை அண்ணன் சீமான்ட்ட கொடுத்துருந்தா ராஜீவ்காந்தி கொடுக்கறதுக்கு பதிலாக அண்ணன் சீமானே இவங்க எல்லாத்தையும் திமுக சேர்த்து விட்டுருப்பாரு. அவர் அவ்வளோ நல்லவர். இந்த ஊடகங்கள் போடுற செய்தி, சோசியல் மீடியாவில் வர்ற செய்தி, அதே போல் வந்து இந்த அவங்கவுங்க இப்போ யூடியூப்ல பேசுகிறாங்களே, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணும். இதையெல்லாம் நினச்சி அண்ணன் சீமான் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டாருன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் உண்மையிலே எப்போதையும் விட, முன்பு இருந்ததை விட, நான் பதினஞ்சு வருஷமாக பார்க்குறேன், எப்போதையும் விட இப்போ தான் அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். அதாவது ஒரு விவசாயி களையெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு தன்னுடைய பசுமையான வயலை பார்த்து எவ்வளோ மகிழ்ச்சி அடைவானோ, அப்படி களையே இல்லாத நாம் தமிழர் கட்சியை பார்த்து அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். கொலையில் கொடியோனை வேந்தறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நிகர் அப்படிங்கிற வள்ளுவனுடைய ஐநூத்தி ஐம்பதாவது குறளுக்கு ஏற்ப இப்பொழுதுதான்ப்பா பதினஞ்சு வருஷத்துல நாம் தமிழர் கட்சி நல்லா இருக்கு, நான் உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கேன், நம்பிக்கையோட இருக்கேன் துரை அப்படின்னு சொன்னார். அதுக்கு உண்மையிலே திமுகவுக்கும் ராஜீவ்காந்திக்கும் நன்றி. Operation success but patient death.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.